ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் வந்து ஆச்சி சத்துமாவை பற்றி பேச போகிறேன். இது வந்து two hundred gram packet, one fifty M R P போட்டிருக்கு, ஒன் ஃபார்ட்டி கொடுத்தாங்க. ரெண்டு பாக்கெட்டு டூ எயிட்டின்னு வாங்கினோம். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இப்போ தான் மார்க்கெட்டை இன்ட்ரடியூஸ் ஆச்சா என்னன்னு தெரியல. பட் எனக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கலங்க. இவங்களே கொஞ்சம் மைல்டாக வந்து ஸ்வீட் டேஸ்ட் வந்து சேர்த்துருக்காங்க. அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வேணுங்கிறவங்க ஸ்வீட் போட்டுப்பாங்க, இல்லைனா வந்து சால்ட்டு கூட போட்டு கன்சியூம் பண்ணிப்பாங்க. இவங்க அந்த மாதிரி பண்ணனால எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. வேறு யாராவது யூஸ் பண்ணிங்கன்னா அவங்க ரிவ்யூ கமெண்ட்ஸு போடுங்க. மேபி ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆனனால இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இதுதான் இந்த இதை யூஸ் பண்ணால் அந்த மாதிரி இருக்குது. Okay viewers, thank you, bye.